சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இறை சன்னதியில் இறைவன் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். எம்பெருமான் ஈசன் பழனிசாமி சாமிகள், kanakanpatty மூட்டை சுவாமிகள் இன்று இங்கே அன்னதானம் நடத்தி வைத்தார். அதற்கு அவர் பக்தர்களாக உலகமெங்கும் இருக்கும் பல பேரை பயன்படுத்தி அது செய்தார். அன்னதானத்துக்காக இன்று வந்து சேர்ந்த மொத்த தொகையானது ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ரூபாய். மலேசியாவில் இருந்து அம்மா மீனா அவர்கள் ஆயிரத்தி நூற்றி பதினாறு ரூபாய் அனுப்பி உதவி செய்தார். பேர் தெரியாத ஒரு நபர் ஏழாயிரம் ரூபாய் அனுப்பி வைத்திருக்கிறார். அதே போல் மீதியை மொத்தம் சேர்ந்தது ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ரூபாய் அனுப்பி அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவுகளை, இந்த தீபாவளியானது வந்துருச்சு. இந்த தீபாவளிக்கு மற்ற உயிர்களை துன்படுத்தும் பட்டாசை வெடிக்கும் செயலை நிறுத்திவிட்டு அன்னதானத்துக்கு உதவுங்கள், இறை அருள் பெறுங்கள். பட்டாசு என்பது அனைத்து உயிரினங்களுக்கும் எதிரானது. நன்றி. narpave.